அப்புறம் பாத்தீங்கன்னா she corner ஒரு பிளேஸ் ஒன்று வச்சிருக்கோம். அது விமன்ஸ் உட்காந்து பேசுறதுக்கு, நம்ம வில்லேஜ் எல்லாம் எப்படி பேசிப்பாங்க அந்த மாதிரி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் விமன் மட்டும் அலோவ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பேஸ் இருக்குங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டி பார்லர்ல இருக்கிற எல்லா விதமான வசதிகளும் அங்க இருக்கும். அவங்க புக் பண்ணிட்டு ஒரு ஒரு ஸ்பேஸ் நம்ம கொடுத்துருவோம். அவங்க புக் பண்ணிட்டு வந்து அவங்க சர்வீசஸ் எல்லாத்தையும் பண்ணிக்க முடியும். நிறைய நிறைய பெரிய பியூட்டி பார்லர்ஸ் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்க முடியும். இது இன்னொரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி.
சார், இன்னொரு சொல்லுங்க, இங்க தமிழ்நாட்டில் என்னென்ன ஸ்டேட் சார், இந்தியாவில் என்னென்ன ஸ்டேட்ல பண்றீங்க? எவ்வளோ இது வரைக்கும் எத்தனை ப்ராஜெக்ட் இருக்கு?
இந்த நாங்க இதுவரையும் ஒரு ஹண்ட்ரட்க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் வந்து சென்னையில பண்ணியிருக்கோங்க. கோயம்புத்தூர்ல ஒரு நாலஞ்சு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. இது ஹண்ட்ரட் பிளஸ்ல இது ஒரு ப்ராஜெக்ட் சார். ஆக்சுவலி
சார், இப்போ இங்க எவ்வளவு வருது சார் வீடு?
ஒரு நூத்தி அறுபத்தஞ்சு வீடுங்க சார்.
எப்படி சார் இருக்கு பப்ளிக் இதுக்கான?
நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. More than fifty percent sales already முடிஞ்சிருச்சுங்க. அதோட சக்சஸ் ஈவெண்டா தான் இதை பண்றோம்.
எப்போ?
லேண்ட் ஒர்க் ஸ்டார்ட் பண்றது இன்னொரு one week ten days start பண்ணிடுறோம் சார். இன்னொரு பிப்டீன் மந்த்ஸ்ல வந்து ஹேண்ட் ஓவரிங் இருக்கு.
சார், இப்போ நார்மலாக மற்ற மெயின் மெட்ரோ சிட்டிஸ்லாம் இந்தியாவில் கம்பேர் பண்ணும்போது சென்னையில் வந்து வீடுகளோட ரேட் எப்படி போயிட்டு?
நார்மல் ரேட் தாங்க. நீங்க பாம்பே, டெல்லி
இல்லை, ஒரு கம்பேரிசனாக நீங்க எப்படி சார் சொல்லுவீங்க?
ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க அதாவது ஒரு தேர்ட் ஃபோர்த் சிட்டின்னு நம்ம சொல்ல முடியுங்க. பாம்பே, பூனே, பெங்களூர், டெல்லிக்கு அப்புறம் சென்னை தான் இருக்கு.
இல்ல இல்ல அது புரியுது சார். எஸ்டிமேட்டா ஒரு ரேட் சொல்லுங்க.
ஒரு அப்ராக்சிமேட்டா வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாம்பேல ஒரு டூ பெட்ரூம் வாங்கணும்னா two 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 point five crores வருங்க. நம்ம ஊர்ல வந்து ஒரு எயிட்டி நைன்டி லேக்ஸுக்கே டூ பெட்ரூம்.
சார்
இது இப்போ ரீசெண்ட் டேஸ்லேயே அதிகமாயிட்டு வருதா ரேட்டு, இல்லை கம்மியாயிட்டு வருதா?
கம்மிலாம் ஆளுங்க, அதிகம் தான் ஆயிட்டு இருக்கு.
சார் இப்போ சென்னையில வீடு வாங்குறதுனா ஒரு பயம் இருக்கு எல்லாருக்கும். மழை காலத்துல தண்ணி உள்ள வந்துச்சு, அந்த மாதிரி தண்ணி வரதுக்கான வாய்ப்புகள் என்ன உத்தரவாதம் கொடுக்குறீங்க?
இந்த ப்ராஜெக்ட்ல ஆமா, இந்த டேக் பிராஸ்பரா பொறுத்தவரையும் ஃபிளட்டட் ஏரியா இல்லைங்க. சென்னையில ஒரு ரெண்டு மூணு ஏரியா தான் ஃபிளட்டட் ஏரியா இருக்கு. இது ஃபிளட்டட் ஏரியா இல்ல இல்லைங்க. டேக் டெவலப்பர்ஸ் எங்க ப்ராஜெக்ட் பண்ணாலும் ஃபிளட் இல்லாத ஏரியால தான் ப்ராஜெக்ட் பண்றவங்க. நல்ல அப்ரிசியேஷன் இருக்கிற ஏரியாலயே ப்ராஜெக்ட் பண்ணுங்க.
ரேட்டு மட்டும்
இது வந்து ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா seven thousand five hundred rupees per square feet சொல்றோம். டபுள் பெட்ரூம் எயிட்டி லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. One point two one point three crores வரையும் two point five bedroom three பெட்ரூம்லாம் இருக்குங்க. என் பேர் சதீஷ்குமார், மேனேஜிங் டைரக்டர், டேக் டெவலப்பர்ஸ்.
இப்போ எத்தனை வீடு வந்து?
இது நூத்தி அறுபத்தஞ்சு வீடு.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு டேக் உடைய ப்ரீ இவெண்ட் லான்ச் நடந்திருக்கு. ஸோ ஒரு புது கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, that is ப்ராஸ்பெரா. இது எக்ஸ்க்ளூசிவ்லி பெண்களுக்காக மட்டும் தான் பண்ணிருக்காங்க. செம்மையா இருக்கு அம்யூனிட்டிஸ். நான் மொத்தமா ஃபுல்லா ஒரு மாடல் ஹவுஸும் பார்த்தேன். It's such a beautiful setup. First of all, பெரிய பெரிய congratulations to the M D, that is Doctor Satish. ஏன்னா இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு தாட். இன்னைக்கு சொசைட்டில பெண்கள் பெண்கள் இல்லைன்னா சொசைட்டியே கிடையாது. பட் பெண்கள், especially in Tamil Nadu, which is the most highest working class women, working professionals விமென்காக இங்கே ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் that daily லைஃப்ல விமென் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்றாங்க. பட் அவங்களுக்கு கேர் பண்றதுக்கே ஒரு அமேசிங்கா ஒரு செட்டப் பண்ணிருக்காங்க. அந்த தாட்டே அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா எம்யூனிட்டிஸ்ல they have like a specific exclusive gym corner for women, ஒரு she corner இருக்கு and lot of beautiful facilities like water, சேஃபா பாதுகாப்பா அஹ், வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்னா கிரெஷ் இருக்கு அண்ட் கிட்ஸ் பிளேயிங் ஏரியா இருக்கு அண்ட் you know senior சிட்டிசனுக்காக ஒரு ஸ்பெசிஃபிக் லவுஞ்ச் இருக்கு. Also like beautiful swimming pools இருக்கு. So fifty plus exclusive amenities வச்சிருக்காங்க இங்க. Such an amazing setup and உள்ள வந்தாலே ஒரு ஃபீல் குட்டா வைபா இருக்கு மொத்த இடமே. So I wish all of them very very best. இந்த தாட் கண்டிப்பா நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், இந்த பர்டிகுலர் செட்டப்போட லொகேஷன் பார்த்தீங்கன்னா amazing. It's right next to ஒரு nine hundred meters from Iyyappanthangal metro, ஒரு six hundred meters from Ramachandra Medical and ஸ்கூல்ஸும் பக்கத்துல இருக்கு, like Sri Chaitanya and Velammal schools. So almost five hundred மீட்டர்ஸ்ல schools இருக்கு and it's on the way to the new airport. So location வைஸும் செம்மையா செலக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க எல்லாரும் வாங்க, இந்த லொகேஷன் பாருங்க. It's amazing, specifically for women. கண்டிப்பா நான் இது சொல்வேன், இந்த ஒரு ட்ரீம் ஹோம் சொல்லுவோம்ல, எஸ்பெஷலி விமென்காக எப்பவுமே எல்லா பெண்களுக்கும் ஒரு ட்ரீம் ஹோம் இருக்கும். அந்த ட்ரீம் ஹோம் இங்க இருக்கு. ஸோ வந்து செக் அவுட் பண்ணுங்க. Thank you so much.